ஏய், இங்க என்னத்திர எட்டி எட்டி பார்த்துக்கிறா? போடா.
ஏய் எருகஞ்சடிக்கு என்னடா பண்ற? அதான் நான் பார்த்தேன்.
ஒரு பொம்பளை தான் செடி மரல உதவ முடியல, ஒரு ஆம்பளை கூட உதவ கூடாது. இந்த மாதிரியே நின்று கேள்வி கேட்டீங்கன்னா அடி பலால் போடா.
ஏய் என்னைய கை நோக்கிறவன் கையை உடச்சிடுறேன் இரு இன்னைக்கு.
நேற்று என் கையை வடிக்க பாரியா, என் கையில் இருக்கிற நெகத்தை கூட புடுங்க முடியாதுடா அவனால. போட.
ஏய் pachaikili என்னடா தேடிக்கிறாங்க அங்க?
எங்க வச்சு எங்க
என்ன நடக்குது தெரியுமா உனக்கு?
என்ன நடக்குது? ஆடு நடக்குது, மாடு நடக்குது. போடா மாலைக்கண்ணா. ம் வேலைக்குது.
யோ உனக்கு நடந்து சொல்ல வந்தாக்க நீ என்ன அசிங்கப்படுத்தி அனுப்புற.
இவன் ஒருத்தவன் என்ன நல்லா சொல்ல வந்தா? எங்க வீட்லயே எனக்கு நல்லா செய்ய மாட்றாங்க, நீ என்ன நல்லா செய்ய போற எனக்கு?
baby உங்க ஓயா கிட்ட
என்ன பிளாஷ்பேக்கா? நானும் மேலே பார்க்கணுமா? பார்த்து தொலைகிறேன்.
Flashback.
ஐயோ, தங்கத்தை தகரம்னு நினச்சிட்டுமே.
தத்தித்தாவது மனமே வாழகே, நகம் கடிக்கும் பெண்ணே அடக்காத ஆசை, நாகரீகம் பார்த்தால் நடக்காது பூஜை.
யோ போதும் நிறுத்தியா. எங்க அப்பனுக்கு தம்பி ரெடி பண்ண போறான் அந்த baby யை, அவனை வச்சுக்கிறேன் இரு. டேய்
ஏய் ஊர்ல அசிங்கமாகி போகுது, நீ போய் பயம் வந்துச்சா உனக்கு?
அடாச்சா அதெல்லாம் இல்லப்பா. ஆக்கி போட வீட்டுல ஆள் இல்லைல்ல, அந்த கேய் மட்டும் தான் இருக்குது. அதுவும் இவன் கூட ஓடி போச்சுன்னா எனக்கு யாரு சோறு ஆக்கி போறது? வா பட்டுன்னு போய் தடுப்போம்.
ரொம்ப நேரமாக உக்காந்துருந்தோம், ஆளை வெளியவே காணோம். ஒருவேளை வீட்டில் pachaikili இருக்கிறானா? ம், முன்னெல்லாம் எங்கே கூப்பிட்டாலும் எப்போ கூப்பிட்டாலும் ஓடி வந்துடுவா. ஆனால் இப்போ கூப்பிட்டா வருவாளா வரமாட்டாளாவே தெரியலையே. அழகுக்கு அழவானம் திட்ட பார்க்கறியா என் அருக்காணி தங்கமே?
ஏய், நீ எதுக்குடா ஊட்டாண்டு வந்த?
ம், நான் வராம வேற யார் வருவாங்க? இந்த பார், உன்னை நினச்சி இங்கே கோயில் கட்டல கோபுரமே கட்டிட்டேன். கலசம் வைக்கிறதுக்கு நீ வரியா?
மாமா எனக்காக கோபுரம் கட்டின.
உனக்காக கோபுரம் மட்டும் இல்லை, அந்த குமரி கண்டத்தையே வாங்கி கொடுத்துருவேன் என் தங்கமே.
பெத்த பொண்ணுக்கு ஒரு கஞ்சி ஊத்த வக்கீல்ல இவர் கலசம் வைக்க போறான். கலசம்
அம்மா, அது உனக்கு புரியாது. ஏன்னா இது அப்பாவுக்கும் சித்திக்கும் நடக்கிற காதல் போராட்டம்.
காதல் போராட்டம் இல்ல, கொன்றாவி போராட்டம். எனக்கு தெரிஞ்சது பரவாயில்ல, இதே உன் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா என்ன வருது?
ஏம்மா, உனக்கு சித்தி இல்லையன்ற கவலையில நான் இருக்கல. மாப்பிள்ளைக்கு ஒரு அத்தை இல்லைன்னே எவ்வளோ ஏங்குறான் தெரியுமா?
baby, எனக்காக உங்க குடும்பமே காத்துக்கிறீங்க.
கள்ளி சிரிக்கிறாளே, மாமாவை சிதைக்கிறாளே.
யோ நான் பண்ணிக்கிறேன் எங்க வீட்டாண்டா?
இந்த முட்டாள் முனியை செடியாண்ட ஒளிஞ்சத்தை பார்த்து கண்டுபிடிச்சிட்டான் போலுக்குது. போய் கோத்து விட்டுக்கிறானே, இதை எப்படியாவது சமாளிக்கணும். அமுல் baby, ஒன்றும் இல்லைடா, பொண்ணு பார்த்துங்கிறேன்.
பொண்ணா? ஐயோ பாட்டி, பல்ல காமிக்காத, ஃபர்ஸ்ட் மூடு முதல்ல.
டேய் pachaikili, என் ஆளுக்கிட்ட இருக்கிற ஒரே அழகு அந்த பல்லு தான்டா. அது பல்லு இல்லை, பரங்கி கற்கள். அதை போய் மூடுன்னு சொல்றியாடா? அதை மூடிட்டா நான் யார்ட்டையே மூடுவேன்டா.
எதை மூடுறியே இல்லையே, ஒரே அடியா பறந்துட்டு உன்னை நான் மூடிடுறேன் பாரு. ரொம்ப ஓரா தான் போயிட்டு இருக்கு.
கரெக்டா சொன்னம்மா, உன்னால மூட முடியலன்னா சொல்லு, நாலு சுள்ளி வாங்கிட்டு வந்தாது போய்க்கு பதிலா இவனை போட்டு கொளுத்திடுறேன்.
ஒரு வெத்திக்கு கீசி போட்டோம், அங்கே காட்டுத்தீ பத்தி இருக்கீங்க.
பேராண்டி கொளுத்துதே கொளுத்துது, எங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ஒரு ஓம்பு கொடுத்து கொளுத்து.
ஏய் pachaikili, உங்க வாயா பாடுறா, கல்யாணம் பண்ணி சொல்லிட்டு போயதே.
கேள்வி உன்னா
என் கண்ணு எதிரில் என் ஆளையே அடிப்பியா?
ஏன் mama mama இல்லையா, எதுக்கு அவனை அடிக்க போற? அவன் எப்படி இருக்கிறான் பாரு, அண்ணன் கொண்டானே அப்படியே அடிக்கி அக்குள்ள வச்சுக்குவான். நீ நம்ம அப்பளம் மேரிக்கிற துண்டுற போறாயா?
மாப்பிள்ள, இந்த பவர் பற்றி உனக்கு தெரியாது.
ம்
இது நரம்பு இல்லை, இரும்பு.
எப்படி பன்னெண்டு மணிக்கு மேல ஊத்தி குடிப்பி அதுவா? என்ன பச்சு, எதுக்கு எங்க mama கிட்ட சண்டைக்கு வரீங்க?
யோ, நாங்க ஏன் சண்டைக்கு வரோம்? அந்த சாவு கிராக்கி தான் என் காயாவை கண்ணு விட்டுனுக்குறான்.
என்ன விட்டுங்கிறானா? ஏய் டேய் mama, டேய் ஏய் என்ன பண்ணிக்கிறாங்க? காலம் போன காலத்துல உனக்கு காதல் கேக்குதா? ஆ, உன் பொண்ணை கட்டினவங்க பக்கத்துல நிக்கிறேன்.
நீ என் வீட்டில் என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினவன், இனிமே தான் நான் தாலி கட்ட போகிறவன். காதலுக்கு வயசெல்லாம் கவலையே இல்லை.
டேய் டி ராஜேந்தர் மாதிரி பேசுறேன்னு சொல்லிட்டு டைலாக்லாம் தப்பு தப்பா பேசுறியடா. தாடி வச்சவங்களாம் டி ராஜேந்திரன் ஆயிட முடியுமா? அவர் எங்க இருக்கிறாரு, நீ எங்க இருக்கிற?
அவர் டி நகரில் வீட்டில் இருப்பார், நான் டீ கடையில் வேலை செய்கிறேன், அவ்வளோதான்.
baby, நீ ஒரு டீச்சரா இருப்பேன்னு பார்த்தேன், நீ ஒரு டீ கடையில் வேலை செய்யறது எனக்கு பிடிக்கவே இல்லை. சீ போ.
பணக்காரசி, உனக்கு பிடிக்கிறதுக்கு நான்னா லாலா கடை அல்வாவா? அதுக்கும் மேலே.
பெரிய அண்ணின்னு அதுக்கும் மேலையா? முதல்ல சொன்னதுதான், கீழே போட்டு பொச்சிரும் உன்னை.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. பணக்காரசியை பற்றி உனக்கு ஒன்றும் தெரியாது. அவள் நடக்கும் நடையில நளினம் தெரிகிறது, அவள் பார்க்கும் பார்வையில் தென்றலின் தழுவல் தெரிகிறது, அவள் பேசும் பேச்சில் வசந்தம் வீசுகிறது, அவள் சிரித்தால் சில்லறையும் சிதறும். இத்தனையும் நிறைந்த என் அன்பே, நீ என்னிடத்தில் பேசாவிட்டால் நான் தந்தி அருந்த வீணை, இசையில்லா ராகம், மழையில்லா மேகம், துணையில்லா பறவை.
யோ mama, என்னடி என்ன பத்தி ஏமான்றான்?
ஏமா
ஏய், பத்தாவது புக்கு படிச்சுட்டு வச்சுருந்தா மனப்படமா பண்ணிக்கிற கவிதை கோபால் நினைப்பு இவருக்கு. என்னடி பண்ணலாம் இருந்தால?
அவன் இப்பெல்லாம் கேள்விகளை பார்த்தாலே ஒரு மாதிரி பண்றான். மனநல ஆஸ்பத்திரி தான் கூட்டு போகணும்னு நினைக்கிறேன். அது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல எனக்கு.
ஏய், என்னடி சென்னையில இருந்து இது தெரியாமன்ற? சிங்கப்பூர்ல இருந்தாவே தெரியும் நம்ம கீழ்ப்பாக்கம் தானே. தெரிஞ்ச டாக்டர் இருக்கிறாரு, சேர்த்து விட்டு வந்துடும். ஏய் வாடா.
மாப்பிள்ள வேணாம் மாப்பிள்ள, வேணாம் மாப்பிள்ள, வேணாம் வேணாம்.
ஏய்
baby அடிக்காதீங்கடா, baby அடிக்காத baby.
உனக்கு baby பிறந்து அந்த baby க்கு baby பிறந்து இங்க நிக்கிறேன். உனக்கு baby தேவையா? உன்ன
அடிடா அடி, உனக்கு ஆய்க்கு போட்டல அடி.
ஏய் பாவம்டா, விட்டுடுறா, வயசாந்துடாத.
உன் ஆர்னிய பொங்கல் திருவிழாக்கு எதுனா ஒன்று கட்டு, இங்க நடிக்காத. baby baby நீ இவ்வளோ நேரம் கொஞ்சம் வேண்டியது, இப்போ நான் அடிக்க வந்த உடனே அழுகுற மாதிரி நடிக்கிறியே என்கிட்டய.
பட்டாடா முய்யா, எப்படியெல்லாம் என்ன சொல்கிறான், நீ கம்முனே இருக்கிறியாடா.
நான் பாட்டுன்னு கட்டிங்க தேடி நின்னேன். உன்னை கோத்து விட்டு உங்க ஓயா baby கூட ஓட போகுதுன்னு சொன்னதே இந்த முனியன் தான்.
சண்டாளா, டெய்லி என் முறையாட்டு கோயம்பு வைக்கல கோயம்பு வைக்கலன்னு என்கிட்ட வாங்கி சொல்லிட்டு என்னையே மாட்டி விட்டியாடா சண்டாளா.
குழம்பு குத்த பொரியல குத்தியா, அதான் போட்டு குத்த வரடா pachaikili.
பொருள் கொடுக்கலன்னு கோத்து விட்டியா? டேய் முனியா, டே டேய்.
ஏய், அதுக்கு தான் என் புள்ள கிட்ட இருந்து பத்தாவது புக்கு வாங்கி போனியா? அங்க படிச்சுட்டு வந்து இங்க மனப்பாடமா ஒப்பிச்சுங்கிற. உன்னை மண்ணாங்கட்டியில அடிப்பேன். நீ மதிக்க மாட்டடா கொஞ்சம் கூட. போடா, போடா.
ஏம்மா
என்னை பார்த்து சாரி.
அவள் சிரித்தால் சில்லறையும் சிதறும். இத்தனையும் நிறைந்த என் அன்பே, நீ என்னிடத்தில் பேசாவிட்டால் நான் தந்தி அருந்த வீணை, இசையில்லா ராகம், மழையில்லா மேகம், துணையில்லா பறவை.
ஏய் ஏய்.
என்ன பெரிய அண்ணியனா நீ? அதுக்கும் மேல இல்ல, முதல்ல சொன்ன மாதிரி தான் கீழே போட்டு பொச்சிரும் உன்னை. முதல்ல சொன்னதுதான்.
அவள் சிரித்தால் சில்லறையும் நிறைந்த.